வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. இல்லைனாலும் உங்கள் கோரிக்கையை ஏற்று நம்ம அமைச்சர்கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் எடுக்கிறோம். அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதே மாதிரி முன்ன ஒரு பிரச்சனை வர சொல்ல நாங்கள் ஃபோன் பண்ணார், ஒன்று சில ஃபோன் பண்ணாங்க, நான் பெரிய ஹெல்ப் பண்ணி விட்டோம். அதனால் 20 தடவை ஃபோன் பண்ணேன், 20 தடவை எடுத்து நான் ஃபோனை உங்களுக்கு பதில் சொன்னோம்.
ஆமாம் சரி, சொன்னார் சார்.
அந்த நம்பிக்கையோடு இருங்க. அதுக்குள்ள முயற்சி நான் அமைச்சர்கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். ஓகேவா?
திரு எம்பி அவர்கள் வந்து இன்று பார்வையிட்டு எங்களுக்கு வேறொரு இடத்திற்கு மாற்றி தருவதாக உறுதி அளித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம செய்திகள். ஆரணி எம்பி திருமிகு MS Dharanivendhan அவர்களுக்கு நன்றி தெரிவித்த பொதுமக்கள். 3 மாத மக்கள் போராட்டத்திற்கு ஒரே நாளில் தீர்வு கண்டதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி. அன்றைய வேலூர் பாராளுமன்ற தொகுதி முதல் இன்றைய ஆரணி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர்கள் வரை தினசரி தொகுதி மக்களை சந்திக்கும் ஒரே எம்பி திருமிகு MS Dharanivendhan அவர்கள்தான் என பொதுமக்கள் பாராட்டுகிறார்கள்.
சார், இதுல இந்த இடம் மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்காங்க.
சரி, இங்கேருந்து எவ்வளோ தூரம் சார் டிஸ்டன்ஸ்? ஒரு 2 மீட்டர் வரும்.
இதுக்கு ஒரு 250 200 மீட்டர் தானே.
200 மீட்டர்
இந்த சர்வே நம்பர்ல இது வரல, இது வேற சர்வே நம்பர்.
இது வேற சர்வே நம்பர்.
ஆமா.
வில்லேஜே வேற சார்.
இது நமக்கு ரிலீஸ் பண்ணி
இது வேணாம் இது ஐயம்பாளையம்,
இருக்கிறது வந்து
நீங்க எடுத்துங்க.
இது ஒரிஜினல் வேணாம்.
இது கரெக்டா இது காட்டுறீங்க, அதுக்காக சொல்றேன் கரெக்டா இருக்கும்.
சரி சார். இது இப்ப ஏற்கனவே நடந்துன்னு
சரி, இப்போ உங்கள் லைனில் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க.
இது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
உங்கள் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் பேசுகிறப்ப நீங்கள் அது ஒன்று நீங்கள் பார்த்து அது ஒன்று பார்த்து அதுக்கு என்ன
நான் அதை பண்ணிக்க மாத்திக்கிறேன். நான் ஒன்றும் பிரச்சனை இப்போ ஒன்றும் இல்லை, கான்ட்ராக்ட் மட்டும் தான் லாஸ் ஆகும், அது பார்த்துக்கலாம். நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணிக்கிறேன்.
அது பார்த்து துறை ரீதியாக அது என்ன நீங்கள் பார்க்குற அது மினிஸ்டர் ஹெல்ப் பண்ண சொல்கிறேன் நான் மினிஸ்டர் பேசுகிறேன்.
சரி பண்ணிக்கிறேன்.
ஆனால் இப்போ ஏன்னா ஊருக்காருங்கப்பா, நான் பேசுகிறேன், மினிஸ்டர் பேசிட்டேன்.
ஆ சரி, சொல்லுங்கள் சார். ம் சார்.
இது வந்து நான் இப்போ போய் சொன்னால் உங்களுக்கு புரியாது சில விஷயங்கள், அது நான் சொல்ல விரும்பல. என்ன காரணம், இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாம் ஒரு கருங்குழியில் போட்டுக்கிறாங்க.
சரிங்க சார். சரி
அது வீடியோலாம் நான் பார்த்தேன். கருங்குழியில் பார்த்தா அங்கே என்னென்ன நிலைமை, என் கருங்குழி என்பது எங்கள் ஊர்லேருந்து 5 கிலோ 20 கிலோமீட்டர்.
சரி.
நீங்கள் வந்தீங்களா எங்கள் ஊருக்கு?
ஆ
அங்கேருந்து மருவத்தூர்லேருந்து 8வது கிலோமீட்டர் கருங்குழி.
ம்
அங்கே ப்ராசஸ் நடக்குது. அப்படின்றப்போ உங்களுக்கு அது மனசில் பட்டுச்சு இல்லையா, அது ஒரு லிஃப்ட் கொடுப்போம். நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒன்றா ஏற்பாடு பண்ணுறோம்.
ம் ம் சார்.
அமைச்சர் சம்மந்தமாக பேசிட்டு அமைச்சர் கலெக்டர் கூட மதியானம் பேசுகிறாரு.
சரிங்க சார்.
மதியானம் வர சொல்லிக்கிறேன், நாங்கள் போகிறோம். போட்டு எங்கள் ஊருக்கார இட்டு போகிறோம், எங்கள் பொறுப்பாளர் இங்கே ஒன்று சில இட்டு போகிறோம்.
சரி சார்.
கூட்டு நாங்கள் பேசிட்டு ஒரு நல்ல முறையில் ஒன்று பண்ணி கொடுக்குறோம்.
சரி.
இந்த இடம் பண்ணிடுங்க ஐயா, எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை இல்லை,
இந்த என்ன
அதுதான் நல்ல முறை பண்ணி
பாதிப்பு இல்லை.
பண்ணி தரேன்ட்டாங்க.
தரேன்றாரு.
இப்போ நான் ஒன்றும் இப்போ இது கவர்மெண்ட்
ஆ சார்.
ப்ராசஸ் சில விஷயங்கள் நான் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும் ஒரு ப்ராசஸ் நிறைய சொல்ல, நல்ல விஷயம் நிறைய சொல்றது. இது இங்கே வந்து பார்த்த பிறகு அப்படி எதுவும் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க, ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குறோம். ஸ்டார் ஹோட்டலில் எந்த தண்ணி நம்ம கையில் வரும்? இங்கே இருக்கிற அச்சரப்பாக்கத்தில் இங்கே இருக்கிற ஆரணியில் நல்ல தண்ணி கொடுப்பாங்க ஹோட்டலில், கிராம பகுதியில். ஆனால் 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து சுத்திகரிப்பு கொடுத்து தான் கொடுக்குற தண்ணி திரும்பி ரீஒர்க் பண்ணி தான் தரோம். அதனால் வந்து ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலில் பண்ணி தரேன்றப்ப இல்லை. இது வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. இல்லைனாலும் உங்கள் கோரிக்கையை ஏற்று நம்ம அமைச்சர்கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் எடுக்கிறோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார்.
ஓகே சார்.
அதே மாதிரி முன்ன ஒரு பிரச்சனை வர சொல்லுவோம், நாங்கள் ஃபோன் பண்ணார், ஒன்று சில ஃபோன் பண்ணாங்க, நான் பெரிய ஹெல்ப் பண்ணி விட்டோம். நான் 20 தடவை ஃபோன் பண்ணேன், 20 தடவை எடுத்து நான் ஃபோனை உங்களோட பதில் சொன்னோம்.
ஆமாம் சரிங்க. சொன்னார் சாரு கேட்டாங்க.
அதை நம்பிக்கையோடு இருங்க. அதுக்கூட முயற்சி நான் அமைச்சிட்டு சொல்லி நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன். ஓகேவா?
இங்க வச்சா யாருக்கும் பாதிப்பு இல்லை ஐயா.
இல்லை, அதை பிரச்சனை நீங்கள் சொல்லிட்டீங்களே.
அது சொல்லிட்டாருல.
இந்த இடம் தான் பேசுறேன். அதனால இவ்வளோ காலையில் வரோம் நாங்கள்.
சரிங்க.
உங்களுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் வந்தீங்க, அந்த மகளிர்லாம் வந்தாங்க, சரி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும், உங்களுக்கு கொடுக்க ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு முயற்சி கண்டிப்பாக இருக்கும்.
நீங்கள் வர வழியிலே நாங்கள் நின்று இருந்தோமே, அந்த இடம் தான் சார் 2 போர் இருக்குது.
எங்க இருக்கு?
இப்போ நாங்கள் நின்று இருந்த உங்களை வண்டி ஸ்டாப் பண்ணாங்க, அந்த இடத்துல 2 போர்வெல் இருக்குது. அந்த கால்வா வழியாக தான் போனோம்.
ஐமலுக்கு ஏத்தாப்புல இடம்.
இந்த மலையிலேருந்து வர தண்ணியும் இந்த மலையிலேருந்து வர தண்ணியும் தான் அந்த கால்வா வழியாக போனோம்.
மலையில
எங்கள் ஊர் ஏரிக்கு நீர் வர கால்வாயே அதுதான். அப்போ இந்த இடத்துல ஒரு பிளான்ட்டை கட்டிட்டா அந்த தண்ணி எல்லாம் ஸ்பிளிட் ஆகி போச்சுன்னா
இந்த இடம் அது
இல்ல சார், இது வந்து இங்க மாற்ற
வருங்காலத்தில் வறட்சி பெருசாக இருக்கும்ன்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த வண்ணாங்குளம் அருகே வண்ணாத்திகுளம் மலையடிவாரத்தில் ரூபாய் 6.83 கோடியில் கழிவுநீர் மலக்கசடு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இதற்கு அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். மேலும் ஆரணி எம்பி MS தரணிவேந்தனை நேரில் சந்தித்து இந்த திட்டத்தை கைவிட கோரி மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைய உள்ள மலையடிவாரத்திற்கு MP MS Dharanivendhan நேரில் வந்து ஆய்வு செய்தார். அப்போது அதிகாரிகளிடமும் பொதுமக்களிடமும் கலந்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் அருகிலேயே பாதிப்பு இல்லாத வேறு இடத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க பொதுமக்கள் ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து MP Dharanivendhan கிராம முக்கிய பிரமுகர்களுடன் அமைச்சர் எ.வ. வேலுவை நேரில் சந்தித்து மக்கள் கோரிக்கையை கூறினார். மக்களின் கோரிக்கைகளை கவனமுடன் கேட்டறிந்த அமைச்சர் எ.வ. வேலு மாற்று இடத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க ஒப்புதல் அளித்தார். இதனைத் தொடர்ந்து ஆரணி தாசில்தார் கௌரி, செயல் அலுவலர் முனுசாமி, இளநிலை பொறியாளர் அருண் மற்றும் விஓக்கள் அடங்கிய குழுவினர் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைய உள்ள புதிய இடத்தை அளவெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். தங்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்த அமைச்சர் எ.வ. வேலு MP தரணிவேந்தனுக்கு பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் பெரியஐயம்பாளையம் மதுரை இந்த வண்ணாவளம் பஞ்சாயத்தில் எஃப்எஸ்பி பிளான்ட் கண்ணமங்கலம் பேரூராட்சியிலிருந்து வந்து இங்கே எஃப்எஸ்பி பிளான்ட்டை வந்து கட்டுறாங்க. அதற்கு பெரியஐயம்பாளையம் கிராம மக்கள் போராடிட்டு இருந்தாங்க. ஏன் எதற்காகனா இங்கிருந்து நீர் கால்வாய் வருகிறது. அந்த நீர் கால்வாயை மறைத்து கட்டுவதனால் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தோம். அந்த போராட்டத்தின் முடிவின் காரணமாக திரு எம்பி அவர்கள் வந்து இன்று பார்வையிட்டு எங்களுக்கு வேறொரு இடத்திற்கு மாற்றி தருவதாக உறுதி அளித்துள்ளார். இது 2 ஒரு நாட்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் கலெக்டர் இடத்தில் பேசிவிட்டு பிறகு எங்களுக்கு நல்ல முடிவை சொல்வதாக கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.